S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் அதிக கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்படி தான் நிறைய மாடுகள் நம்ம சேனலில் டெய்லி விற்பனை பதிவுக்கு வருது. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறனில் நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தேவையான மாடுகளை நம்ம சேனலில் பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமாடுங்க, நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல அகலமாக, நல்ல செம்ம சைஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடு, செவலை சட்டையில் அருமையான கலர் பேட்சில் நல்ல பெரு மாடு, நல்லா நீட்டு போக்கில், நல்ல அகல வயிறில் இருக்குங்க மாடு. பார்க்க அவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ஜெஸ்ஸி கிராஸ் மாடு, நல்ல ஃபேட்டஸ்னு வரும், கிளைமேட் நல்லா தாங்கிக்கும், நல்ல தரமான மாடாக இருக்குது. அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடாக இந்த மாட்டை சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு கண்ணினை இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பெரும் மடியாக இருக்குங்க. ஸோ நல்ல பால் நல்லா குழ குழன்னு இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. இன்னமும் அந்த அரை தூக்கலாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இப்போவே மாட்டால் நடக்க முடியல, இன்னும் செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த ஈத்துக்கு இருபது லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட குணத்துக்கு மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதுக்கு வந்தாலும் சிறந்ததாக இருக்கும். அதிக கறவை திறன் கொண்ட மாடு மிஷின் கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. அந்த எவ்வூர்லேருந்து இப்போ தான் அந்த கடைப்பல் முளைச்சி வரதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக அந்த மாடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஆறு பல் மட்டுமே பட்டிருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு எப்படி இருக்கு பாருங்க, சரியான கிடாரி, நல்ல அருமையான உடல் அமைப்பு. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துல நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த பொறுத்த அளவில் தலைச்சினுக்கே ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கூட கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் மாடு, நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, அருமையான மடி அமைப்பில் இருக்குங்க. மடி இன்னும் பத்து நாளில் கூடுதலாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு, அருமையான கலர் பேட்ச், நல்லா நீட்டு போக்கு, நல்ல உயர மாடு, நல்ல உடல் அமைப்போடு இருக்கு பாருங்க. நல்ல பேக் வெயிட்டில் நல்ல கறி ஏத்தமாக சூப்பர் சைஸ்லேயே அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. மடி இன்னும் நல்லா தோரணையாக அருமையான மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா பெரு மாடாகவும் இருக்குது. அதிக கறவை திறனும் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. மொதல் மாடு இருபது லிட்டர் ப்ளஸ் தான் கறக்கும். இந்த மாடு ஒரு பதினெட்டு லிட்டர், ஜோடியாக முப்பத்தெட்டு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ நல்ல பொருத்தமான மாடாக வேணும், கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கணும், அதிக கறவை திறனும் வேணும், அதே டயத்தில் நல்ல ஃபேட்டசனும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இரண்டு மாடுகளுமே ரொம்பவும் உங்களுக்கு பொருத்தமான மாடாக இருக்குங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய விலையும் அனுசரிச்சே தரேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துங்க. இன்னும் கூடுதலான ஈத்துக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஈத்து கொடுத்தாலும் நல்ல விலைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். ரெண்டுமே மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ தரமான உடலமைப்பு, நல்லா நங்குற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நச்சுன்னு நல்ல சிறந்த மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. கறவைக்கு யார் வேணால் கறவை கறந்துக்கலாம்.
மாட்டு கறவைக்கு கேர கேரண்டி கொடு.
மடிக்கூச்சம் இல்லாத யார் வேணால் கறவை கறந்துடலாம். மாட்டோட பொறுமைக்கு கேரண்டி கொடுக்கலாம், நாலு காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாம், இப்படி எல்லாமே கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்கலான்றாங்க. இன்னும் உங்களுக்கு மாடு தேவை அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ஒம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு எண்பத்தி மூணாயிரம், இரண்டாவது மாடு எழுபத்தொம்போதாயிரம், ரெண்டு வேலையுமே கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்கிற விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.